டெய்லி நியூஸ்ல பாக்குறோமே, என்னங்க இப்பதானே இங்க நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டியில. அவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அந்த மாதிரி நடக்கலாமா?
ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கண்டிப்பா இல்லை. ரொம்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, கண்டிப்பா நடக்கக்கூடாது. ஆண்கள் வந்து தன் வீட்லயும் வந்து தனக்கு அம்மா, சகோதரி, அந்த மாதிரி தனக்கு ஒரு ஒய்ஃபு, குழந்தைங்க, பெண்கள், பெண் குழந்தைகள்லாம் இருக்கிறத நினைச்சாலே தப்பு செய்ய மாட்டாங்க. ஒரு தலைவர் மட்டும் நல்லவரா இருந்தா போராது, அந்த கட்சியில இருக்கிற எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்களான்றத அவர் உறுதி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தா போறாது, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்களா, அவங்க நேர்மையா இருக்காங்களா, அவங்கள்ட்ட தப்பு இல்லையா. சில விஷயங்கள் சில விஷயங்கள் ஒத்துக்கவே முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, வாழ்க்கையில ஏத்துக்க முடியாது.
கேரக்டர்
அந்த மாதிரி தப்புக்கள் இல்லாம இருக்கணும்.
காம்ப்ரமைஸே பண்ண முடியாது.
ஒரு மனுஷன் ஹண்ட்ரட் பர்சன்டா ரைட்டா இருக்கிறான் இருக்க முடியுமான்னா அது கண்டிப்பா கிடையாது தான். ஆனா எதெல்லாம் ஏத்துக்க கூடியது, எது ஏத்துக்க கூடியதுன்றது இருக்கு. அந்த மாதிரி தப்புக்கள் செய்யற ஒரு ஆளை வந்து நம்ம கட்சியில வச்சுக்க கூடாதுன்றது ஒரு தலைவன் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு தலைவர் இருந்தாதான் அந்த கரெக்டான தொண்டர்களை சூஸ் பண்ண முடியும். அப்பதான் கரெக்டா வர முடியும்.